அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய Bowel nosode சீரீஸில் அடுத்த ரெமடி சைக்காக்கஸ் பெசிலஸ் சைக்கோட்டிகோ அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவோம். இது வந்து சினானிம் பார்த்தோம்னா Streptococcus faecalis, sycotic compound, Sycoccus bacillus. Animal அப்படின்றதுனால மேமாலியா நோசோட்ஸில் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்டெஸ்டைனல் ட்ராக்ட், நம்மளுடைய குடலில் பாதையில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கானிசம். அப்போ வந்து இதோட டீட்டெயில் எல்லாமே வந்து பிரிட்டிஷ் ஹோமியோபதிக் ஜேர்னல் 1933 ஏப்ரலில் வந்த அந்த ஜேர்னலை ஃபுல்லாக எல்லாமே வந்து ஒரிஜினல் ஒர்க் எல்லாமே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த கொனோரியா அப்படின்ற வியாதியை பரப்பக்கூடிய கோனோகாக்கஸ் அது மாதிரி இருக்கிறதுனால சைக்கோட்டிக் மயாசத்தில் வரும் அந்த கொனோரியா. அது எல்லாமே ஹனிமேன் வந்து நம்மளுடைய மயாசம் டிஸ்கிரைப் பண்ணியிருக்கும் போது சைக்கோட்டிக் மயாசத்தில் கொனோரியா. ஸோ அதனால் அப்போது அந்த டிசீஸ் வந்து பொதுவாக வந்து அந்த மியூக்கஸ் மெம்பரேன் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வரக்கூடிய அந்த கெட்டாரல் இன்ஃபெக்ஷன், எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா நம்மளோட யூரினரி ட்ராக்ட் அதில் வரக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து அந்த கொனோரியா, இந்த செக்ஸுவலி ரிலேட்டட் அந்த ஏரியாவில் வரக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து கொனோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோனோகாக்கஸ் மாதிரி இதோட மார்ஃபாலஜிக்கல் ரிலேஷன் இருக்கிறதுனால இதை வந்து சைக்கோசிஸில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெமடியை வந்து சைக்கோட்டிக்கு முக்கியமான ரெமடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொனோரியா நம்ம சொன்ன மாதிரி அந்த மியூக்கஸ் மெம்பரேனில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன். அப்போ வந்து இது வந்து நான் லாக்டோஸ் ஃபெர்மெண்டிங் ஆர்கானிசம். இது வந்து மெயினாக வந்து நம்மளுடைய குடலில் தான் இருக்கும். மற்ற இதோட சேர்ந்த மற்ற ரெண்டு ஆர்கானிசம் வந்து அக்கேஷ்னலி எப்போயாவது நம்ம மலத்துலேயும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது வந்து எப்போவாவது தான் யூஸ் பண்ணுறாங்க. அதோட ப்ரூவிங்ஸ் நம்மக்கிட்ட இல்லை. கிளினிக்கலி பார்த்தோன்னா யூரினில் அல்புமின் போகிறது, தலைமுடி கொட்டுறது, கண்ணில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸு, அப்புறம் டெஃப்னஸ்ஸு, அப்புறம் வந்து உதிரப்போக்கு, அதிக வலியோடு இருக்கக்கூடிய உதிரப்போக்கு, அந்த மாதிரி ஃபுட் பாய்சனிங், ஹெட்டேக்கு, அந்த மாதிரி இன்டைஜஷன், அதுக்கு எல்லாமே வந்து இந்த மெடிசன் மெயினான மெடிசனாக இருக்குது. அப்போது வெள்ளப்படுற தொந்தரவு இருக்கும்போது அவங்களுக்கு பேக் பெயின் இருக்கக்கூடிய வலி, ரொம்ப அதிகமான அளவில் தீட்டு போகிறது, விட்டு விட்டு தீட்டு வர்றது, அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்க்கு மெயினான ரெமடி. அப்புறம் வந்து வாட்ஸ், சைக்கோசிஸ் மயாசம் அப்படின்னு வரும்போதே நமக்கு அந்த பாலிப்ஸு, வாட்ஸ், அது எல்லாமே செக்ரீஷன்ஸ்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு.
ஸோ ஹோமியோபதியில் வந்து இதோட முக்கியமான கிளினிக்கல் இண்டிகேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா மியூக்கஸ் மெம்ப்ரெயினில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே, catarrhal stage of the respiratory tract, அப்புறம் வந்து பிளாடரில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன், வெஜைனாவில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன், ஆஸ்துமா, சைனசைட்டிஸ், அந்த மாதிரி. காஃப்லாம் பார்த்தோன்னா காலையில் 2 மணிக்கு வந்து அக்ரவேட் ஆகுறது, அந்த மாதிரி அந்த சேஞ்ச் ஆஃப் வெதர் இருக்கும்போது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் முக்கியமான ரெமடியாக இருக்குது. அந்த சைனோவல் லைனிங்ஸில் வரக்கூடிய அந்த இரிட்டேஷன், அந்த மாதிரி கம்ப்ளைண்ட். அப்புறம் பார்த்தோன்னா டான்சில்ஸ், அடினாய்ட்ஸ், கிளான்ஸ்ல எல்லாம் முக்கியமாக வேலை பார்க்கக்கூடிய ரெமடியாக இருக்குது. கன்வல்ஷன்ஸ், அப்புறம் வந்து ரொம்ப வந்து ஈரப்பதமான இடத்துல இருக்கும்போது வரக்கூடிய கம்ப்ளைண்ட், அப்புறம் வந்து வேக்சின்ஸ் யூஸ் பண்ணதுனால வரக்கூடிய கம்ப்ளைண்ட், அந்த மாதிரிக்கே முக்கியமான மெடிசனாக இருக்குது. அப்புறம் வந்து படுக்கையிலேயே வந்து யூரின் போகிறது, அந்த இன்கான்டினன்சி அந்த மாதிரி, அப்புறம் வந்து அல்புமின் யூரினில் போகக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸு, அப்புறம் வந்து நம்ம ஸ்டூல்ஸ் பார்த்தோன்னா அந்த மலம் வந்து ரொம்ப வந்து வர்ற நேரத்தில் ரொம்ப அந்த அந்த இடமே வந்து ரொம்ப அப்படி ஒரு ஆசிட் பட்ட மாதிரி ஆகிட்டு, அப்போது காலையில் எந்திரிக்கும் போதே வந்து குடு குடுன்னு அந்த டாய்லெட் ஓடுற அளவுக்கு அந்த அளவுக்கு அரிச்சு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அவங்களுக்கு. மைண்ட் அளவில் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இரிட்டபிலிட்டி, இந்த மெடிசனோட மெயின் இதே வந்து இரிட்டபிலிட்டி. அது வந்து மைண்ட் வைஸாக இருக்கட்டும், ஃபிசிக்கலாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து மியூக்கஸ் மெம்பரேன் அண்ட் சைனோவியல் மெம்பரேனில் வேலை பார்க்கக்கூடிய மெடிசன். அங்கே வரக்கூடிய இரிட்டபிலிட்டினால் வரக்கூடிய கம்ப்ளைண்ட் எல்லாமே மைண்ட் அளவுலையும் ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க அவங்க. டெம்ப்ரவரி அந்த மாதிரி ஒரு ஃபியர் ஆஃப் டார்க் இருக்கும். இது வந்து லைக்கோபோடியம்ன்ற மெடிசனோட வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். அவங்களுக்கு தனியாக இருக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அந்த ஃபேஷியல் மசில்ஸ்லாம் ஒரு ஒரு நடுக்கம் அந்த மாதிரி இருக்கும். ஐலிட்ஸை வந்து அப்படியே பிளிங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மியூக்கஸ் மெம்ப்ரைன் முக்கியமாக அந்த ஜெனிட்டோ யூரினரி ட்ராக்ட் கிட்னிஸில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் மெம்ப்ரைனை அஃபெக்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்து தலைவலி அப்படின்னு பார்க்கும்போது இந்த சைனசைட்டிஸ் இருக்கிறதுனால எப்போ பார்த்தாலும் கான்ஸ்டண்ட்டாக ஒரு தலைவலி இருந்துகிட்டே இருக்கும். அப்போ டியூபர்குலார் மெனிஞ்சைட்டிஸ் அது வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அப்போ வந்து நம்ம ஹெலிபோரஸை திங்க் பண்ணலாம் இந்த இடத்துல. அது மாதிரி நைட்டில் படுத்திருக்கும் போது தலை ஃபுல்லாக வேர்த்திருக்கும் மற்ற இடத்தோட கம்பேர் பண்ணும்போது. டைஜஷன் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்மெல்லாக ரொம்ப பேட் ஸ்மெல் டயரியா இருந்துகிட்டே இருக்கும். இப்போது மலம் வர இடத்துலலாம் ஃபுல்லாக அப்படியே ஆசிட் பட்ட மாதிரி பொரிஞ்சு போயிருக்குது. காலையில் எந்திரிக்கும் போதே டாய்லெட்டு குடுகுடுன்னு ஓடுற அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு அர்ஜி இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் வந்து எக்ஸு முட்டைகள் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு உமட்டல் இருந்துகிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம ஃபெரம் மெட்டாலிக்கத்தோட வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ரெஸ்பிரேட்டரின்னு பார்க்கும்போது மூக்கில், தொண்டை, அந்த மாதிரி டான்சில்ஸ், அடினாய்ட்ஸ், காஃப் அந்த மாதிரி வரக்கூடிய எல்லா கம்ப்ளைண்ட்டுக்குமே நல்ல மெடிசனாக இருக்கும். அந்த செரிமான தொந்தரவு, அந்த காஃப் எல்லாமே பார்த்தோன்னா விடிய காலையில் வந்து 2 மணிக்கு கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். ஸ்கின்ல பார்த்தோன்னா நமக்கு சைக்கோட்டிக் மயாசம்னு ஏற்கனவே சொன்னதுனால வாட்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த ஜெனிட்டோ யூரினரி ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த இடத்துலையும் சரி, மற்ற மியூக்கோ குட்டேனியஸ் சர்ஃபேஸ் எங்கே இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து வாட்ஸ் வரக்கூடிய தன்மை இருக்கும். அவங்களுக்கு வந்துன்னா எப்போவுமே வந்து லெஃப்ட் சைடு ஓவரியில் வந்து மென்சஸ் அப்போது வலி இருந்துகிட்டே இருக்கும். ஒரே சைடு மட்டும்தான் அந்த வலி அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த அட்ஹஷன்ஸ் அதெல்லாம் வந்து கொனோரியா வரக்கூடிய தன்மை அந்த மாதிரி. இதில் வந்து ப்ரீ டியூபர்குலர் டயத்தசிஸ் இந்த மெடிசனுக்கே முக்கியமான ஒரு இதாக நம்ம சொல்லலாம். ஸோ இந்த லங் கம்ப்ளைண்ட்ஸ் வர்றதுக்கு ரொம்ப வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து மற்ற மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ரெக்கரண்ட்டாக கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து இன்டர்கரண்ட்டாக கொடுத்தா நல்ல ரிசல்ட் இருக்கும் இந்த மெடிசனுக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் என்னென்னா அந்த மியூக்கஸ் மெம்ப்ரெயினில் வந்து ஏற்படக்கூடிய அந்த இரிட்டேஷன், அதனால் வரக்கூடிய கம்ப்ளைண்ட் அப்படின்ட்டு. அப்போ வந்து அதனால் வரக்கூடிய அந்த சளி மாதிரி மியூக்கோசா அந்த மாதிரி அதிகமாக ப்ரொடக்ட் ஆகிறது, அந்த டியூமரஸ் க்ரோத் வர்றது, சிஸ்ட்டு வர்றது, இதெல்லாம். அப்போ வந்து அந்த செல் வந்து ஓவர் க்ரோத் ஆகி அந்த வந்து மியூக்கோசல் செக்ரீஷன் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் நம்ம எதோட வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியும்னா ஆன்டிசைக்கோட்டிக் மெயின் ரெமெடி வந்து தூஜா, ஸோ ட்ரீ ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம், அந்த மெடிசனோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். வேறு என்ன மெடிசனோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்டிசைக்கோட்டிக் மெடிசன்ஸ் எல்லாமே pulsatilla, thuja, lycopodium, sepia, natrum mur, tuberculinum, bacillinum, kali bic, sulphur, silica, calcarea carb எல்லாமே இதில் நம்ம வந்து எல்லா மயாசத்தையும் கலந்து சொல்லியிருக்கோம். அதில் வந்து மெயினாக தூஜா மெடோரினம் அதை வந்து மைண்டில் வச்சுக்கணும். அப்புறம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபேஷியல் மசில்ஸில் வந்து வர்ற அந்த ட்விச்சிங் அது இருக்கும். அப்புறம் வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் அதிலெல்லாம் வரக்கூடிய வீக்கங்கள், அப்புறம் வந்து ஈரப்பதமாக இருக்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய கம்ப்ளைண்ட் எல்லாமே. அப்புறம் வந்து மோஷன் வந்து அதாவது ஒரு வேலையை செய்ய போகிறதுக்கு முன்னாடி இனிஷியேட் பண்ணும்போது இனிஷியல் மோஷன் வந்து அவங்களுக்கு அக்ரவேட் பண்ணும், ரெஸ்டாக்ஸ் மாதிரி. அப்புறம் வந்து படுக்கையில் படுத்திருக்கும் போது கால் மட்டும் ஆட்டிகிட்டே இருக்குது அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. காலில் வந்து கீழே அடி பாதம் வந்து எப்போவுமே வலி இருக்கும்.
அந்த இன்ஃப்ளூயன்ஸா வரக்கூடிய அதுக்கான ப்ரீடிஸ்பொஷன், டியூபர்க்ளோசிஸ் வரக்கூடியது, அந்த மாதிரி அந்த கன்வல்ஷன்ஸ் அந்த மாதிரி வரக்கூடிய தன்மை இதெல்லாமே இருக்கும். இது வந்து நம்ம தூஜாவோட ஃபுல்லாகவே நம்ம வந்து ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். இவங்களுக்கு வந்து கோல்டாக இருந்தால் அந்த ஹியூமிட் வெதர், அப்புறம் வந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்கும் போது, இல்லைன்னா ஃபஸ்ட்டு மோஷன் அந்த மாதிரிலாம் அக்ரவேட் பண்ணும். நைட்டு அக்ரவேஷன் அவங்களுக்கு இருக்கும். எப்போ அவங்களுக்கு நல்லா இருக்கும்னா அந்த சீ சைடு போகிறது, ஹீட்டு, அப்புறம் வந்து தொடர்ச்சியாக ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த மாதிரி. எந்த சைடு ப்ரிடாமினண்ட்டாக அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வரும்னா லெஃப்ட் சைடு. போசாலஜி பார்க்கும்போது 6C, 9C, 12C, 30C, 200C, 1M, 50M, CM, so எல்லா பொட்டன்சிலையுமே கொடுக்கக்கூடிய ஒரு இது இருக்குது. ஜென்ரலாக Bowel nosodes வந்து நான் 200ல் வாங்கி வச்சுருக்கேன். அப்போது வந்து இந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஸ்பியர் ஆஃப் ஆக்ஷன்ஸ் இருக்கிறத வச்சு நம்ம எந்த ரெமடி வருதோ அதை வந்து நோசோட்ஸ் மாதிரி இன்டர்கரண்ட்டாக இதை கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.